நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ராஜாவாகிய லேமுவேலுக்கடுத்த வசனங்கள் அவன் தாய் அவனுக்கு போதித்த உபதேசமாவது என் மகனே என் கர்ப்பத்தின் குமாரனே என் பொருத்தனைகளின் புத்திரனே ஸ்திரீகளுக்கு உன் பலனையும் ராஜாக்களை கெடுக்கும் காரியங்களுக்கு உன் வழிகளையும் கொடாதே திராட்சரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு லேமுவேலே அது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல மதுபானம் பிரபுக்களுக்கு தகுதி அல்ல மதுபானம் பண்ணினால் அவர்கள் நியாய பிரமாணத்தை மறந்து சிறுமைப்படுகிறவர்களுடைய நியாயத்தையும் புரட்டுவார்கள் மடிந்து போகிறவனுக்கு மதுபானத்தையும் மனம் மனங்கசந்தவர்களுக்கு ரசத்தையும் கொடுங்கள் அவன் குடித்து தன் குறைவை மறந்து தன் வருத்தத்தை அப்புறம் நினையாதிருக்கட்டும் ஊமையனுக்காகவும் திக்கற்றவர்கள் எல்லாருடைய நியாயத்துக்காகவும் உன் வாயை திற உன் வாயை திறந்து நீதியாய் நியாயம் தீர்த்து சிறுமையும் எளிமையுமானவனுக்கு நியாயம் செய் குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார் அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும் அவன் சம்பத்து குறையாது அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமையை அல்ல நன்மையையே செய்கிறாள் ஆட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கைகளினால் உற்சாகத்தோட வேலை செய்கிறாள் அவள் வியாபார கப்பல்களைப் போல இருக்கிறாள் தூரத்தில் இருந்து தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறாள் இருட்டோடு எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காரிகளுக்கு படியழைக்கிறாள் ஒரு வயலை விசாரித்து அதை வாங்குகிறாள் தன் கைகளின் சம்பாத்தியத்தினால் ராட்ச தோட்டத்தை நாட்டுகிறாள் தன்னை பலத்தால் இடைக்கட்டிக் கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள் தன் வியாபாரம் பிரயோஜனம் உள்ளதென்று அறிந்திருக்கிறாள் இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும் தன் கைகளை ராட்டினத்தில் வைக்கிறாள் அவள் விரல்கள் கதிரை பிடிக்கும் சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள் தன் வீட்டார் அனைவருக்கும் இரட்டை உடுப்பிருக்கிறதால் தன் வீட்டாரி நிமித்தம் குளிருக்கு பயப்படாள் ரத்தின கம்பளங்களை ரத்தாம்பரமும் அவள் உடுப்பு அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோடே நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பெயர் பெற்றவனாயிருக்கிறான் மெல்லிய புடவைகளை உண்டு பண்ணி விற்கிறாள் கச்சைகளை வர்த்தகரிடத்தில் ஒப்புவிக்கிறாள் அவள் உடை பலமும் இருக்கிறது வருங்காலத்தைப் பற்றியும் மகிழுகிறாள் தன் வாயை ஞானம் விளங்கத் திறக்கிறாள் தையையுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருக்கிறாள் அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள் அவள் புருஷனும் அவளைப் பார்த்து அநேகம் பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழுகிறான் சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது அழகும் வீண் கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள் அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள் அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழக்கடவது ஆமேன் ஆமேன்